Hi friends, welcome to vijirajeshvlogs. இது கருப்பு உளுந்துங்க. இதில் நம்ம பக்கோடா செய்ய போகிறோம். அதுக்கு ஒரு ஆஃப் டே உளுந்தை ஊற வச்சுக்கலாங்க. 2 வரமிளகா ஊற வச்சுக்கலாம். அரைக்கிறதுக்கு 2 பூண்டு, இஞ்சி, வரமிளகா இதெல்லாம் சேர்த்து நம்ம அரைச்சிக்கலாங்க. இது ஒரு ஆஃப் டே ஊறினதாங்க இந்த உளுந்தை நம்ம அரைக்க முடியும், நல்லாவும் இருக்கும். அது அரைச்ச மாவில் உப்பு சேர்த்துக்கலாங்க, கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. நம்ம எக்ஸ்ட்ரா கூட கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. சீரகம் சேர்த்துக்கலாம். நான் 2 பச்சை மிளகா கட் பண்ணி சேர்த்துக்கிறேங்க. உங்கள் வீட்டில் நிறைய காரம் சாப்பிட்றவங்க இருந்தால் நிறைய கூட சேர்த்துக்கலாங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நல்லா டேஸ்ட்டாக தாங்க இருக்கும். இது பொரிக்கிறதுக்கு ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. இது வடையாகவும் தட்டி போடலாம், இல்லை இந்த மாதிரி பக்கோடா மாதிரியே போடலாங்க, நம்ம இஷ்டம்தாங்க. இது எல்லோரும் கை வலிக்குது கால் வலிக்குதுலாம் சொல்கிறாங்கல்ல, இதெல்லாம் தினமும் நம்ம ஃபுட்டில் சேர்த்துட்டு வந்தோம்னா எந்த பிரச்சனையும் இருக்காதுங்க. இது நல்ல ஒரு ஹெல்த்தி ஃபுட்டுங்க. குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸு நம்ம ஈவினிங் ஸ்நாக் கடையில் வாங்குறது நம்ம வீட்டிலையே செஞ்சு தந்தால் அவங்க விரும்பி சாப்பிடுவாங்க, ஹெல்த்தியாகவும் சாப்பிடுவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Happy life. Bye.